ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் அந்த பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டுக்கு போனோம். அப்போ அந்த புளி வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு கிலோ வந்து 120 ரூபா. இது வந்து கருப்பு புளி தான். இந்த சந்தையிலலாம் புளி வாங்கினோன்னா நல்ல சதையாக இருக்கும். இந்த கருப்பு புளி வந்து நல்ல புளிப்பாக இருக்கும், சதையாகவும் இருக்கும். அப்புறம் அரை கிலோ பூண்டு 70 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் அந்த பேண்டு, பொட்டு, இந்த பாவாடை நாடா கொஞ்சம் இதெல்லாம் தேவையான பொருள் வாங்கினோம். அப்புறம் வந்து மாங்காய், பச்சை மிளகா, அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து இன்றைக்கி மகளிர் தினம்ல, அதனால் வந்து பெண்கள் நம்ம எப்பயுமே முதல்ல தைரியமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து மற்றவர்களை வந்து நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம உடம்ப வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறணும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்க முடியும். நம்ம குடும்பத்தில் நம்ம வீட்டுக்காரர், பிள்ளைங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளை யாருமே விசாரிக்க மாட்டாங்க. நிறைய குடும்பத்தில் அந்த மாதிரி இருக்குது. அப்போ நம்ம நினப்போம் யாருமே நம்மளை வந்து கண்டுக்கலைன்னு சொல்லிட்டு. இந்த உலகம் வந்து நிறைய வீட்டில் இப்படி இப்படி தான் இருக்குது இன்றைக்கி சூழ்நிலை. அதனால் முடிஞ்சளவு நம்மளை நம்மளே பார்த்துக்கரலாம். என் வாழ்க்கையே ஒரு உதாரணம். நான் அப்படி தான் ரொம்ப வீட்டில் பிரச்சனை இருந்ததுனால என்னை கவனிக்காமல் விட்டதுனால இன்றைக்கி இப்போ ரொம்ப உடம்பு முடியாமல் ஆகிட்டேன். அந்த மாதிரி நேரத்தில் ஐயோ நம்ம இல்லாட்டி நம்ம பிள்ளைங்களை யார் பார்க்குறதுன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் முடியாட்டி கூட நம்மளே நம்ம பார்த்துக்கரலாம். அந்த மாதிரி நீங்களும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. சின்ன ஒரு பிரச்சனைக்கு காரணமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுனால தான். நம்ம வந்து முடிஞ்ச அளவு விட்டு கொடுத்து போயிட்டோன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக பிரச்சனையே இருக்காது. ஒரு துளி விட்டு கொடுத்து போனால் நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த பால் சர்பத்து வாங்கிட்டு வந்தோம். எல்லாருக்கும் பால் சர்பத்து. எனக்கு வந்து இந்த மோலசா பிடிக்கும், அதனால் நான் எனக்கு வாங்கிட்டு வந்தேன். நாம் வெளியில் போனால் மட்டும்தான் நம்மளுக்கு பிடிச்ச பொருளை சாப்பிட்ற பொருளை எது வேணாலும் வாங்கிக்கிறலாம். அதனால் நான் அந்த மோலசா வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.